நான் சங்கீதம் எப்பயும் வாசிக்கும் போது ஏன் இந்த சங்கீதம் வருதுன்னு எனக்கு தெரியாதுன்னு எப்பயுமே சொல்லுவேன். உண்மை அதுதான். நான் நாங்கள் பேசிட்டு இங்கே வரேன், அப்பா மட்டும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி அப்பாட்ட பேசிட்டு நான் அந்த சைடு நகர்றேன். என்ன சங்கீதம் வாசிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நான் ப்ரிப்பேரும் பண்ண கிடையாது. ஓப்பன் பண்ண ஆறாவது சங்கீதம் படிக்கும்போது படிக்கலாம்னு தோணுச்சு, படித்தேன். இந்த வசனங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த வசனங்கள் வேலை செய்திருக்கிறது. ஹல்லேலூயா. ஒவ்வொரு வசனமும் நம்மளுடைய வாழ்க்கையில படிக்கும் பொழுது என் இந்த வசனம் எனக்கு தான், இந்த வசனம் எனக்கு தான், ஒவ்வொரு வார்த்தையும் நமக்காகவே எழுதினதா இருக்கிறது. ஹல்லேலூயா. ஃபர்ஸ்ட் வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்குமே, மூன்றாவது வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் ஆத்துமா வெளியில பார்க்கும்போது எப்படி இருக்கிறோம்? வெள்ளையும் வெள்ளையும் நம்ம போட்டுக்கிட்டு, வெள்ளை சட்டை போட்டு, கருப்பு பேண்ட் போட்டுக்கிட்டு, எல்லாம் வெள்ளையும் சுத்தமா போட்டுக்கிட்டு, நல்லா முகத்தை கழுவி, பெண்களா இருந்தா நல்லா சீவி ஸ்கார்ஃப் போட்டு, ஆண்களா இருந்தா நாங்களும் நல்லா சீவிட்டு, நாங்களும் பேண்ட் சட்டை போட்டு ஷூ போட்டுக்கிட்டு, போட முடியாது எல்லாம் எல்லாம் வாட்செல்லாம் போட்டுக்கிட்டு நாங்கள் முன்னாடி வரோம். ஆனா உள்ளத்துக்குள்ளேயும் என்னுடைய ஆத்துமாவும் வியாகுலப்படுதாமா. வந்திருக்கிற அநேகருடைய இருதயமும் ஆத்துமாவும் இந்த நிலைமையில தான் இருக்குது. ஹல்லேலூயா. முகத்துக்கு எவ்வளவு வெள்ளை அடிச்சாலும், எவ்வளவு பவுடர் பூசினாலும், என்னத்த தலை சீவி வெள்ளை சட்டை போட்டுட்டு என்ன சட்டை போட்டுக்கிட்டு நீங்க வந்தாலும் உங்கள் இருதயமும் ஆத்மாவும் வியாகுலத்தில் இருக்குதாமா. அதுலதான் ஆண்டவரை நோக்கி நீங்க கேட்கிறீங்க, எப்பப்பா இறங்குவ, என் கஷ்டத்துக்கும் நான் படுகிற வேதனைக்கும் நான் வடித்த கண்ணீருக்கும். அதனாலதான் ஏழாவது வசனத்தை படிக்கும்போது துயரத்தினால் என் கண்ணு குழி விழுந்துருச்சாமா. போட்டோவை போஸ்ட் கொடுக்க சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப எல்லாருமே கண்ணை விரிச்சு காட்டும். ஏன்? நமக்கே தெரியும் நம்ம கண்ணு உள்ள போயிருச்சுன்னு. ஏன்னா அவ்வளவு அழுக அழுது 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 அழுது. ஆறாம் வசனத்துடைய கடைசி வசனத்தை பார்க்கும், ரா முழுவதும் என் கண்ணீரால். நான் ஒரு முறை நான் சபையில சொல்லும் போது நான் சொல்லியிருக்கிறேன், பெண்களுக்கு அவங்களோட கண்ணீர் எங்க இருக்குன்னு தெரியுமா? கிச்சனுக்குள்ள போய் கேட்டு பாருங்களேன், கிச்சனில் இருக்க ஒவ்வொரு பாத்திரமும் சாட்சி சொல்லும். வீட்டுக்காரங்க நீங்களா இருக்கீங்க, என் வீட்டுக்காரமா வந்து நானும் நான் இப்பதானே வந்திருக்கேன் நான், அப்புறம் எனக்கு தெரிஞ்சிருக்கும். வீட்டுக்காரங்க நீங்கள்லாம் போய் உங்க கிச்சனில் இருக்க பாத்திரங்களையும் செவரையும் பார்த்து என் மனைவி எவ்வளவு கண்ணீர் வடிச்சிருக்கா நீங்க போய் கேட்டீங்கன்னு வச்சுங்க, ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு பாத்திரமும் கரண்டியும் ஸ்பூனும் சொல்லும் உங்களோட மனைவி இவ்வளவு கண்ணீர் வடித்திருக்கிறார் என்பது. அதே போல நீங்க மனைவிங்க நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? மனைவி போய் உங்க பாத்ரூமோ உங்க படுக்கையே படுத்திருக்க பெட்டை போய் நீங்க கேட்டு பாருங்க, பாயை போய் கேட்டு பாருங்க, தலைவணியை போய் கேட்டு பாருங்க, செருப்பை கேட்டு பாருங்க, உங்க கணவனோட செருப்பை போய் நீங்க கேட்டு பாருங்க, உங்கள் கணவனார் படுகிற வேதனையும் கண்ணீரையும் அது சொல்லும்.
கண்ணீரை காண்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார்னு சொல்லும்போது நமக்கு தெரியாம அநேகர் நம்ம அழுது கொண்டு இருக்கிறோம். நான் சொல்லும் போது ஏன் கண்ணீர் எனக்கு வருது? ஏன்னா எவ்வளவு முறை எங்க அம்மா அழுதுருப்பாங்க. ஒவ்வொரு விசுவாசிகளுடைய கண்ணீரையும் நான் கண்டிருக்கிறேன் சின்ன வயசுல இருந்து. இந்த சபைக்காய் உழைத்தவர்களும் அவர்கள் கண்ணீர்களும் எவ்வளவு இருக்குது எனக்கு நல்லா தெரியும். துயரத்தினாலும் கஷ்டப்பட்டும் அவன் தன்னுடைய வேலைகளையும் விட்டு விட்டு சபைக்காய் வந்தவர்கள் இருக்கிறார்கள். அதே போல வீட்டுக்காய் உழைத்தவர்களும் தன் வீடை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த ஆண்களும் இருக்கிறார்கள். அவர்கள் கண்ணீரை பார்க்கணும். இவ்வளவு கண்ணீரை வடிச்சாச்சு. ஆனா எட்டாவது வசனத்தை கடந்து நம்ம ஒன்பதாவது வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது என்ன வசனம் சொல்லுது? எட்டாவது வசனம் கடைசி வசனம் பாருங்க. கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை, இது வரைக்கும் உன் கிச்சன் தான் சவுண்ட கேட்டுச்சு நீங்க நினைச்சாலும், உங்க பாத்ரூம் தான் சவுண்ட கேட்டுச்சுன்னு நினைச்சாலும், ஓடுகிற ஓட்டத்துல நீங்க கண்ணீர் வடிச்சப்போ நீங்க ஓட்டுகிற வண்டியோ இல்ல செருப்போ எது உங்க சத்தத்தை கேட்டுச்சு நீங்க நினைச்சீங்களோ, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு வசனம் வருகிறது. கர்த்தர் என் அழுகின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா. இது வரைக்கும் உன் சத்தத்தை கேட்பதற்கு ஒருவரும் இல்லாவிட்டாலும் இந்த மாதத்துல தேவன் உன் அழுகையின் சத்தத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே ஒன்பதாவது வசனத்தை படிக்கும் பொழுது, கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், என் ஜெபத்தை. நேத்து தான் எங்க அம்மாட்ட நான் பேசிட்டு இருக்கும்போது, அம்மா எவ்வளவோ ஜெபிக்கிறோம் மம்மி, நம்ம எவ்வளவோ ஜெபிக்கிறோம், சில காரியம் நடக்குது, சில காரியம் நடக்காம இருக்குது. அப்ப நம்ம சில காரியம் நடக்கணும்னு சொல்லி ஆண்டவர்ட்ட ஜெபம் பண்ணும் போது ஒருவேளை நடக்காம இருக்குன்னா அப்ப அவங்க கரெக்டா இருக்காங்க, நம்ம தப்பா இருக்கிறோமா அப்படி ஒரு கேள்வி கேட்ட போது சரியான ஆன்சர் இப்போதான் எனக்கு கரெக்ட் கரெக்டா நான் ஸ்டேஜ் நிற்கும் போது நான் பேசும்போது தான் கிடைக்குது கிடைக்குது. என் விண்ணப்பத்தை கேட்டார், நாம் வடிச்ச கண்ணீருக்கும் நாங்கள் பட்ட துயரத்திற்கும் என் ஜெபத்தை அவர் ஏற்றுக்கொள்வார். ஹல்லேலூயா. நீங்களும் அதே போல உங்களோட கண்ணீர்களை நீங்கள் துளி துளியாய் நீங்கள் எங்க விட்டு இருந்தாலும், ஒருவேளை நீங்க மண்டியிட்டு எங்க நீங்க விட்டுட்டு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுட்டு நீங்க வந்திருந்தாலும் அதற்கு உண்டான பலனை தேவன் இந்த மாதத்திலே தர விரும்புகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே பத்தாவது வசனத்துக்கு பின்னாடி வரும்போது, என் பையங்கர் எல்லாரும் வெக்கி மிகவும், உங்களை கலங்க வச்சவங்க, உங்களை அழுக வச்சவங்க, உங்களை எல்லாரும் சிரித்து தூஷணமாய் பேசினவர்கள் இந்த மாதத்திலே உங்களுக்கு எதிரியாய், உங்களை எதிரியாய் யார் நினைத்தார்களோ அவர்களுக்கு முன்பதாக அவர்கள் வெக்கப்பட்டு போகும்படிக்கு அவர்கள் கலங்கி நிற்பார்கள். நீங்கள் சந்தோஷமாய் இருப்பீர்கள். தேவனுடைய வார்த்தை உங்களுக்காய் வந்திருக்கிறது. ஹல்லேலூயா. என்னைக்கெல்லாம் நான் ஸ்டேஜில் ஏறி இந்த சங்கீதத்தை எடுக்கிறேனோ அந்த எல்லா நாளும் எனக்காகவே வசனம் வந்ததை தான் நான் எடுத்துக்கிறேன். ஆன் ஸ்பாட்ல ஆண்டவர் பேச ஆரம்பிக்கும் போது அது பேசும்போது அது எவ்வளவு அழகா இருக்குது பார்த்தீங்களா? நான் ப்ரிப்பேர் பண்ணி இந்த வசனத்தை நான் எடுக்கவே கிடையாது. நான் ப்ரிப்பேர் பண்ண ஒரே வசனம் என்னன்னா, காலைல நடந்த சர்வீஸ் மட்டும் தான் நான் ப்ரிப்பேர் பண்ணேன். இன்னைக்கு இந்த சர்வீஸுக்கு நான் ப்ரிப்பேரே பண்ண கிடையாது. சீரியஸா வசனம் படிச்சுட்டு கீழே போயிடும், அடுத்தடுத்த நடத்தலாம்னு சொல்லி தான் வந்தேன். ஆனால் தேவன் இன்றைக்கு உங்களுக்காய் சொல்லியிருக்கிறது, உங்களுடைய அழுகையின் சத்தத்தை தேவன் கேட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. மறைமுகமாய் நீங்கள் அழுத காரியங்களும் சில நேரத்துல வசனம் சொல்லுது பாத்தீங்களா, உங்களை அரைக்கழுவை பூட்டிக் கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள். வசனம் அப்படித்தானே சொல்லுது. சில நேரத்துல அப்படிதான் நம்ம பண்ணியிருப்போம். யாருமே பார்க்க வேண்டாம், நான் அழுகிறதும் கேட்க வேண்டாம், என் மனசுல இருக்கிற வியாகுலத்தை யாரும் கேட்க வேண்டாம், என் சஞ்சலத்தை யார்ட்டையும் நான் சொல்ல விருப்பப்படல, நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒருத்தர் இருக்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன்னு சொன்ன அந்த வசனத்தின் பிரகாரமாய் நான் அரைக்கதவை பூட்டிக் கொண்டு இருளிலே நீங்கள் ஜெபித்த ஜெபங்களுக்கு அந்த அழுகின் சத்தத்தை தேவன் இந்த மாசத்துல கேட்டு அதை பதில் தர போகிறாராமா. அது நீங்க கலங்க மாட்டீங்க. உங்களை காண்கிற கண்கள், உங்களை வெட்கப்படுத்துறவர்கள் கண்களுக்கு முன்னதாக அவர்கள் கலங்கி போகும் வண்ணமாய் தேவன் உங்களை மாற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா. நீங்க வெற்றி நட போட போறீங்க. அதுதான் பின்னாடி கடைசியில் வருது, அவர்கள் பின்னாக திரும்பி சடுதிலே உங்களுக்கு பின்னாடி அவங்க போவாங்களாமா. நீங்க ஜாலியா, சில பேர் சொல்லுவாங்க காலர் தூக்கிட்டு நடனான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி காலரை தூக்கி விட்டு நீங்க நடக்க போறீங்களாமா. ஏன்னா நம்ம வெக்கப்பட போறதில்ல. ஏன்னா தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்தவர்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை, முகங்கள் பிரகாசம் அடைந்ததுதான் வேத வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.